வணக்கம்.
உங்களுக்கு வரும்
மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சனிக்கிழமை சேக் வந்திருக்கிறாரு. சேக் நல்ல மூட்ல இருக்காரு, நானும் நல்ல மூட்ல இருக்கேன். மார்க்கெட் ரொம்ப உற்சாகமாக இருக்கு. 21,450 பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. சேக்குக்கு ஒரே குஷி, காசு சேக்கு அள்ளி கொட்டிட்டான்.
சார்.
ஸோ
எல்லாரும் என் பேக்ல கொட்டிட்டேன்னு நினைச்சுக்க போறாங்க சார்.
ஏன்டா நீ சம்பாதிக்கலையாடா?
சம்பாரிச்சுட்டு தான் சார் இருக்கேன். இல்ல நீங்க சொல்ற உற்சாகத்தை பார்த்தா என்ன, மார்க்கெட் 21,456 போயிடுச்சு.
ஆ ஆ
அதெல்லாம் டாலர்ஸ்லயோ அந்த மாதிரி என் அக்கௌண்ட்ல வந்துச்சுன்னு நினைச்சுக்க போறாங்க மக்கள்.
ஏன் வரக்கூடாதா?
சார் வரணும் வரணும், வரத்துக்காக தானே இவ்வளவும் பண்றோம்.
சரி.
எனக்கும் வரணும், வினோத்துக்கும் வரணும், என் பசங்க எல்லாருக்கும் வரணும், இன்வெஸ்டாருக்கும் வரணும் சார்.
ம் ம் இன்வெஸ்டருக்கு மெயினாக வந்தால் உனக்கு இருப்பேன்.
மெயினா வரணும். அவங்க செழிப்பா இருந்தா நான் செழிப்பா இருப்பேன்.
ஸோ மார்க்கெட் சூப்பராக இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் அமெரிக்காவில் எல்லாம் ப்ராப்ளம் சால்வ்ட் அப்படின்னு Jerome Powell சொல்லிட்டாரு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணிகிட்டே போவேன், அடுத்த வருஷம் கட் பண்ணிவிடுவேன், அடுத்த தீபாவளியும் போது 0.75% கட் பண்ணியிருப்பேன். நாங்கள் மார்க்கெட் ஒரேடியாக பெல்ட்டி அடித்து அந்த சைடில் கும்முன்னு தூக்கிடுச்சு. மார்க்கெட் இப்போதைக்கு ஓவர் வேல்யூடு. பட் இதை நெகட்டிவ் ட்ரிகர் ஒன்றும் இல்லை மார்க்கெட்டில் இப்போதைக்கு. ஸோ அதனால் இது ஒரு பெரிய நெகட்டிவ் ட்ரிகர் வர வரைக்கும் டயர்டாகி ஒரு நாள் ரெண்டு நாள் கரெக்ஷன் இருக்குன்னா, பட் அந்த கரெக்ஷன் இப்படியே ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருக்கும். 2500 to 21,500 அப்படி தான் இருக்கும். இந்த ஹை லெவல் இப்படியே கண்டினியூ ஆகும். இன்னும் கொஞ்சம் ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்தால் தூக்கி இன்னொரு 1000 பாயிண்ட் அடிச்சு போயிடும் மேலே. அந்த மேஜராக ஏதாவது வாரு இல்லை அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ஃபிகர் ஸ்பைக் ஆகிடுச்சு, இது மாதிரி ஏதாவது செய்தி வந்தால் தான் ப்ராப்ளம். அது வரைக்கும் நோ ப்ராப்ளம்.
சார் நீங்க இப்படி சொல்றீங்க, மார்க்கெட் நல்லா இருக்கு, ரொம்ப அருமையாவே இருக்கு. நேற்று உங்க வீடியோவும் வினோத் வீடியோவுமே பார்த்தேன். அகைன் நீங்க லாஸ்ட் வீக் என்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் கோட் பண்ணீங்க, லைக் நேற்று வினோத் வீடியோலையும் கோட் பண்ணீங்க. வினோத் ஃபண்டமெண்டலா பாத்தீங்கன்னா இந்த மார்க்கெட்ல எதுவுமே இல்லை அப்படின்ட்டு.
ஒன்றுமே இல்லை.
பட் இப்போ மார்க்கெட்ல என்ன பேசிட்டு இருக்காங்கன்றதை நான் சொல்றேன் சார். இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்னவா இருக்கும் அப்படின்றாங்கன்னா, இப்போ லாஸ்ட் வீக்ல பாத்தீங்க அப்படின்னா சார் ஆல்மோஸ்ட் 29,700 crores வந்து எஃப்ஐஎஸ் உள்ள கொண்டு வந்திருக்காங்க லாஸ்ட் 3 மந்த்ஸ்.
அதுதான் ஏன்னு சொல்லிட்டேன்.
இல்ல அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட்டை சொல்றேன் சார், என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு. லாஸ்ட் 3 மந்த்ஸா பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 75,000 crores selling மட்டுமே நடந்திருக்கு எஃப்ஐஎஸ் கிட்ட இருந்து. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா திரும்ப இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து fertile for strong FII inflow அப்படின்றாங்க.
அது வந்து எப்படின்னா, இந்த ரைசிங் டைட் லிஃப்ட்ஸ் எவ்ரி ஒன்பாங்க இங்கிலீஷில்.
Okay sir.
சமுத்திரம் அடிக்கிறது எல்லாரையும் மேலே தூக்கும்.
ஓகே.
இது வெறும் இந்தியா மார்க்கெட்டை மட்டும் தூக்கலை, சைனாவை தவிர எல்லா மார்க்கெட்டையும் தூக்கியிருக்கு.
ம் ம்
அமெரிக்கா மார்க்கெட் பார்த்தா ஸ்டிராய்ட்ஸில் ஏறி இருக்குது. ஸோ அதனால் இது இந்தியாவுக்கு மட்டும் உலகமே அப்படியே மூழ்கி இருக்குது, இந்தியா ஏறி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை உங்களே ஏமாற்றிக்கிறது.
ம்
இது அமெரிக்காவில் ஏறி இருக்குது, எல்லா ஊர்லேயும் ஏறி இருக்குது.
ம் ம் வெளியில விடுறோம் அந்த மாதிரி.
கொஞ்சம் உபரி நீர், அந்த உபரி நீர் இந்தியா பக்கம் வந்திருக்கு.
ஓகே ஓகே,
அதை நம்ம வேற மாதிரி மார்க்கெட் பண்ணக்கூடாது. ஏன்னா 3 மாசமா ஃபர்டைல் இல்லை சொல்கிறாங்க, இன்னைக்கு ஃபர்டைல் ஆயிடுச்சுன்னா எவனா நம்புவானா?
அதில் நாமளும் சார். ஓகே, நீங்க சொல்றது கரெக்ட் சார். இப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்றீங்க. இப்போதைக்கு மார்க்கெட் இதை யூட்டிலைஸ் பண்ணி
அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணதில் வாங்கி வச்சுக்க. எங்கெல்லாம் பாக்கெட் ஆஃப் வேல்யூ இருக்கோ அந்த பாக்கெட் ஆஃப் வேல்யூல இன்னும் வாங்கிட்டே இரு, ஹாப்பியாக இரு.
ம். ஓகே சார், இப்போ இந்த இப்படி கொஞ்சம் மேல அப்படி கொஞ்சம் தூரம் போவோம் அப்படின்னு எதிர்பார்க்கறோம்ல சார். ஏன்னா ஃபண்டமெண்டலா ஒன்றும் இல்லை. அப்படி மேல போகும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, லைக் நீங்க சொன்ன மாதிரி இந்த ரேலில இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏறினதுல small cap and mid cap தான் ஏறி இருக்கு, லார்ஜ் கேப் ஏறல.
அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இப்போ டாடா மோட்டார் ஸ்மால் கேப்பா லார்ஜ் கேப்பா?
லார்ஜ் கேப் தான் சார்.
70லேருந்து 700 போச்சா இல்லையா?
ஆமா சார்.
அது ரைஸா இல்லையா?
சார் ரைஸ் தான் சார். 1 2
இது பாரு, ஆல்ரெடி ஏறினது காற்று வச்சு இனிமேல் ஏற்றினா பலூன் வெடிச்சிடும்.
கரெக்ட் சார்.
அது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ஐசிஐசிஐ பேங்க்கெல்லாம் அதுவும் நம்ம கம்மியாக வாங்கி வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
ரைட்டா? லார்ஜ் கேப் எப்போ ஏறும்னா ஏர்னிங்ஸ் ஏறுனா தான் ஏறும்.
ம்.
நேற்று வந்து கென்ல ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது.
ம்.
இந்தியாவில் நடுத்தர வர்க்கம் இருக்குல்ல, அவன் சொல்கிற நடுத்தர வர்க்கம் 20,000லேருந்து 1,00,000 ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறவன்.
ஆமாம் சார். ம்.
ஸோ பணக்காரனையும் நடுத்தர வர்க்கம் ஆக்கிட்டான். சேக்கு மாதிரி பணக்காரனையும் அவன் நடுத்தர வர்க்கங்கிறான். ஸோ அவன்லாம் என்ன பண்ணுறான்னா சைக்காட்டிஸ்டையும் தெரபிஸ்டையும் போய் கடன் வாங்கிட்டேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிறான்.
ம். ம்.
So market is detach from reality. ரைட்டா? நம்ம வாங்கினதெல்லாம் ஹைலி அண்டர் வேல்யூடு. கொடுக்கணுமா? அது உன் இஷ்டம்,
ஆமா, ஏன்னா ஏறிடுச்சு, இதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்ணணும்.
டிசைடு.
ம்.
வாங்கணுமா? வேடிக்கை பாரு. உனக்கு புரியுதா இல்லையா?
இல்ல இல்ல, நீங்க சொல்றது எனக்கு கிளியரா புரிஞ்சிருச்சு sir.
British American tobacco company வந்து வித்துடுச்சுன்னா என்ன ஆகும்? ஐடிசிங்கன்னா விற்றா ஐடிசி 200 ரூபாய்க்கு வரும்.
ம். திரும்ப வாங்கிக்கலாம்.
ஆனால் 200 ரூபாய்க்கு போகுமான்னு எனக்கு தெரியாது.
ம். இல்ல அது சார், இந்த ரேட்ல இருந்து போகணும்னா பெருசா மார்க்கெட் ஏறணும்.
அதான் பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ 28% ஸ்டேக்கை வித்துருவான் அப்படின்னா அது 350 ரூபாயில் இருக்கிறச்சு.
ம்.
இன்னைக்கு 450 ரூபா இருக்குது. இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஃபுட் கம்பெனி, ஒரு குட்டி IT company, ஒரு பெரிய ஹோட்டல் கம்பெனி, ஒரு நோட்புக் கம்பெனி, ஒரு பேக்கேஜிங் கம்பெனி, ஒரு தீப்பெட்டி கம்பெனி, ஒரு அகர்பத்தி கம்பெனி, இதெல்லாம் சேர்த்து 400 ரூபாய்க்கு கிடைக்கும்னா ம்.
வாய்ப்பு இல்லை சார். சரிங்க சார். சார் நீங்க சொல்றது தான் நானும் இப்போ சொல்லலாம் வந்தேன். பட் நீங்களே இன்னும் டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க.
ஆ.
ஸோ அதனால நான் 2-3 பாயிண்ட் மட்டும் இதில் ஆட் பண்ண.
இன்னொரு விஷயத்தை நான் கேட்க மறந்துட்டேன்னு.
என்ன சார்?
எல்லோ கலரில் ஒன்று இருக்குமே,
எல்லோ கலர்ல ஒன்று இருக்குமா
டி நகரில் வாங்குவியா? பளபளன்னு இருக்குமே.
சார்? சார் டி நகர்ல நான் வாங்குவேன் நீங்களே சார். நான் வாங்குறதே இல்லை சார்.
நீ துபாயில் தான்டா வாங்குவ.
சார் நான் துபாய்க்கு போறதே குறைச்சிட்டேன் சார். நான்
டேய், இப்போ போன வாரம் கூட போயிருந்த, அடுத்த மாதமும் போகிறேன்னு கேள்வி.
ஆமாம் சார், ஜனவரி போறேன் சார்.
ஆமாம்,
என்னோட எக்ஸிஸ்டிங் கிளைண்ட்டுக்காக ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு அப்படி. நீங்க ஏதோ கோல்டை பத்தி சொல்ல வந்தீங்க, நம்ம அதை பத்தி பேசுவோம் சார்.
சரி. கோல்டு 3500லேருந்து வாங்கிட்டு இருக்கிறான் சார். கோல்டு 6000 தாண்டிடுச்சான்.
ஆமாம் சார். சார் ஆனா இதுல ஒரு வருத்தம் என்னன்னா சார், இது ஆமா, இது வந்து வினோதும் இந்த வாரத்துக்கு முன்னாடி வாரம்
ம். இன்னும் கொஞ்சம் வாங்கலையேன்னு ஒருத்தன். வினோத் என்ன சொன்ன, வினோத்த சொன்னேன் வாங்குடான்னு.
இல்ல சார், அவங்களுக்குமே இதுல ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா சார், கோல்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு 100 ரூபாய் ஏறிச்சுன்னா ரொம்ப பெரிய விஷயம் சார் கோல்டை பொறுத்த வரைக்கும்.
ம். ம். ஆனால் இப்போ 500 ரூவா ஏறிடுச்சே.
ஆமாம் சார், அதுதான் சார்.
நம்ம கட்டி பிடிச்சி அழுவோமா?
சார் நானும் என் சப்ஸ்கிரைபரும் தான் சார் கட்டி பிடிச்சி மாத்தி மாத்தி அழுவணும் சார். அவங்களுக்கே ஒரு டவுட் இருக்கு சார், இந்த வாரம் ஆனந்த் சார் கோல்டு வாங்காதன்றாரு.
நான் வாங்காத கோல்டு வாங்காதன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறேன்னா இப்படி சொல்றான் பாருங்க.
இல்ல இல்ல சார், அப்படி சொல்ல வர இல்ல இல்ல மாத்தி
இது நியாயமான பேச்சான்னு பாருங்க.
இல்ல தப்பு, நான் தப்பா சொல்லிட்டேன் சார் சொன்னதை.
இப்படி புழுகிறான் பாருங்க.
சார் என்ன சொல்லுவாருன்னா, இப்ப குறையுது இங்க வாங்கலான்னு, இப்ப ஏற போது வாங்கலான்னு. அதை மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏறிடுச்சுன்னா ஏறிடுச்சுன்னு சொல்றாரு, இறங்கிடுச்சுன்னா இறங்கிடுச்சுன்னு சொல்றாரு அப்படின்றாங்க.
நான் இறங்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன், ஏறுறதுக்கு முன்னாடி சொன்னேன்.
இல்ல சார், அவங்க அப்படி புரிஞ்சுக்கிறாங்க சார்.
உனக்கு இப்படி புரியுதே, உனக்கு கிளியரா தானே கிளாஸ் எடுத்தேன்னா?
எனக்கு புரியுது சார்.
ஆ
அதாவது நான் வந்து பிசிக்கல் கோல்டு வந்து நான் எப்போ தான் வாங்குவேன். நான் ETFல ரெகுலரா வாங்கிட்டே இருக்கேன். பட் அவங்க அதாவது சப்ஸ்கிரைபர் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சார், 100 ரூபான்றது பெரிய டிஃபரன்ஸ்.
ம் ம்
அவங்க இந்த வாரம் பார்த்துட்டு வாங்கலான்றாங்க, நீங்க வந்து இல்ல ஏறி இருக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஆனா ரெகுலரா அக்யூமுலேட் பண்றது நீங்க சொல்றீங்க, அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க மார்க்கெட்ல.
அது நான் என்னடா பண்ண முடியும்?
இல்ல அதுதான் சார், நம்ம இங்க நீங்களும் நானும் இருக்கும்போது அதை சொல்லிடலாம்.
ம்.
ஸோ மார்க்கெட்ல இது வந்து குளோபல் மார்க்கெட், கோல்டு வெறும் இந்தியாவில் மட்டும் ட்ரேட் ஆகல. ஸோ உலக நாடுகள் ஃபுல்லாக ட்ரேட் ஆகுறதுனால ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு ட்ரெண்டு, ஒரு ஒரு கண்ட்ரி மார்க்கெட்டோட இம்பாக்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டா ப்ரைஸை ப்ரெடிக்ட் பண்ண முடியல அப்படின்னா ரெகுலரா நீங்க வாங்கிட்டே இருந்தீங்கன்னா, லைக் SIP மாதிரி வீக்லி வீக்லி நீங்க ETFா வாங்குனீங்கனாலே கூட ஆட்டோமேட்டிக்கா உங்க ப்ரைஸ் ஆவரேஜ் ஆயிடும். இந்த மாதிரி நான் வாங்காம விட்டேன் ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் வராது, பெருசா நீங்க வருத்தப்பட மாட்டீங்க.
தெளிவாக சொல்கிறேன். Jerome Powell வந்து இதே மாதிரி 0.75% கட் பண்ணிட்டான்னா 7000 ரூபான்னு தாண்டிடும். அப்புறம் 7லேருந்து 10ங்கிறது ரொம்ப கம்மி.
அப்படி
3லேருந்து பார்த்தா 10 ரொம்ப தூரமாக இருந்தது.
ஆமா சார், பக்கத்துல இருக்கு சார்.
7லேருந்து 10 கொஞ்சம் அதிக நேரம் தாண்டடா சேக்கு.
ஆமா சார், 10ல.
10ல் 6200 கிட்ட வந்துடுச்சாண்டா.
ஆமா சார். ஆமா சார் வந்து ரிடில் மாதிரி சொல்றாரு. ஆக்சுவலா என்னன்னா ஷார்ட் டேர்ம்ல கோல்டு மேல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றத சுருக்கமா சொல்றாரு ஆனந்த் சார். கரெக்டா சொல்றாரு சார்.
கரெக்டாக சொல்லிட்டேன்.
ஓகே சார், இப்போ இந்த மார்க்கெட் ஏறினதை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆ
இதுல முக்கியமா என்ன அப்படின்னா சார், இப்போ அதாவது ஃபண்டமெண்டலி ஒன்றும் இல்லை, பட் மேல போகும் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம்
ஸோ அப்படி எதிர்பார்க்கிற போது நம்ம ஐடி.
இப்போ இது எப்படின்னா, இப்போ என்டர் பண்ண போறீங்கன்னா இப்படி கார்டை திருப்பி வச்சுக்கோ.
Okay sir.
3 card வெய்.
ஓகே, 3 கார்டு.
3 கார்டு வெய் ராஜா வெய் ராஜா வெய். என்னது
வை ராஜா வை ராஜா வை.
அப்படின்னு திருப்பு அடிச்சா ஜாக்பாட்.
Okay sir. Sir இப்போ இந்த மாதிரி நிறைய கார்டு இருக்கு சார்.
ம் ம்
அந்த கார்டுல நான் வைக்க போற 3 கார்டு ஐடி, ஃபார்மா அண்ட் பேங்கா இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்றத உங்கள்கிட்ட கேட்கணும்.
ம் ஏன்
எதுக்காக நான் சார் ஐடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க எல்லாமே வந்து நம்ம கொடுக்கும்போது பெரிய கம்பெனி அண்டர் வேல்யூவா இருந்தது அப்படின்னு.
22 ரூபாய்க்கு நீ கொடுத்த ஐடிபிஸு 37 ரூபாய் ஆயிடுச்சு.
ஆமா,
50% ப்ராஃபிட் பண்ணிட்டியே. நாம் எப்போ சொன்னோம்?
எல்லாம் ரொம்ப அன்றே கணித்தார் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அந்த டைலாக் சார்.
ஆமாம், இப்போ 22 37 போயிடுச்சு.
37 போயிடுச்சு சார்.
இப்போ 47 37 சொல்கிறான்.
ஆமா சார்.
நம்ம 22 சொன்னதை 37 சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க கேட்குற?
ஆமா சார். ஆமா, இப்போ என்ன சொல்ல, ஐடி செக்டரை பத்தி கேட்டீங்க அப்படின்னா சார், ஐடி பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் வந்து இப்போவும் ரீசனபிளா இருக்கு, என்டர் ஆகலாம்.
ம்
ஆனா என்ன அப்படின்னா சார், நெக்ஸ்ட் 2-3 குவார்டர்ஸ்க்கு growth நீங்க சொன்னது இங்க மேட்ச் ஆகுது. growth இருக்குமான்றது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இப்ப இருக்கிற ஸ்டாக் பிரைஸும் பார்த்தா எங்களுக்கு அதுதான் சொல்லுது. பட் கோயிங் ஃபார்வர்ட் இந்த 2-3 குவார்டர்ஸ்க்கு அப்புறம் இந்த ரிசல்ட் எல்லாம் ஒருவேளை மேட்ச் ஆச்சு அப்படின்னா ஸ்டாக்கோட இபிஎஸ் வந்து
இஃப் பட்டுன்னு சொல்லி என்ன யூஸ்?
இல்ல சார். சார் அவங்க என்ன சொல்றாங்க சார்,
இந்த 2 3 குவார்டர்லாம் பேசாத. 37ல வைக்க வெய்ராஜாவா இல்லையா?
அதாவது எல்லா செக்டர்லயும் வைக்கிறதா இருந்தா ஐடில நான் கண்டிப்பா வைக்கிறேன் சார். இப்போ
எல்லா செக்டர்லையும் வைக்கிறியா வைக்கலையா? இப்போ அப்போ வெறும் ID
எல்லா செக்டர்லயும் வைக்கல sir. I am going to bet on IT, pharma and bank sir.
சரி விடு, நான் சொல்லிடுறேன், ஒன்றும் டென்ஷன் ஏற்ற வேணாம்.
சார் நான் ஐடி வைக்கல சார்.
நான் வைக்கிறேன்டா.
நான் ஆனா ஃபார்மால வச்சுக்கிறேன் சார்.
இல்லை, 37 ரூபால இருக்குல்ல, இப்போ வாங்க ஆரம்பி.
ஐடி நான் வைக்கல. எஸ் சார். சரிங்க சார்.
இப்போ 40 போயிடுச்சுன்னா வெல் லெஃப்ட்டு, 30 கீழே இறங்கும்.
Okay sir.
வாங்கினே இரு.
சரிங்க சார்.
ஏன் வாங்கினே இரு? இந்த மற்றவன் சொன்ன மாதிரி குரோத்துக்கு இதெல்லாம் விட்டுரு.
சரிங்க சார்.
ரூவா செஞ்சுரி அடிக்கிறானா இல்லையா?
ரூபா கண்டிப்பாக செஞ்சுரி அடிக்கும் சார்.
ரூவா செஞ்சுரி அடித்தா IT company என்ன ஆகும்? சம்பளமே கொடுக்கறது இல்லை. இப்போ சம்பளம் வானான்னா போங்கிறான்.
வாய்ப்பு இல்லை சார்.
ஸோ ப்ராஃபிட் அவனுக்கு தான் நிற்கும்.
சார் Correct sir.
37லேருந்து அப்படியே இறங்க இறங்க வாங்கினே இருந்தேன்னு வையி, ஒரு 3 வருஷத்தில் செஞ்சுரி போட்டுருவான்.
சரிங்க சார்.
அப்போ 3 வருஷத்தில் 75 ரூபாய்க்கு வித்துட்டேன்னு வையி, எப்படி இருக்கும்?
நான் ஒன்றும் சொல்ல சார். ஐடி நான் வைக்கல சார்.
வச்சிருங்கிறேன்.
இல்லை இல்லை சார், அதாவது தள்ளி வச்சிடுறேன்றேன் சார். நீங்க சொல்றதான் ஃபாலோ பண்றேன். ஐடிசியை தள்ளி வச்சிடுறேன்.
ஐடிசி இல்லைடா, வளராதுடா.
சாரி சார்.
ஐடி மேலே கை வையுங்கிறேன்.
இல்லை ஐடி வேணாம் சார்.
ஏன்டா வேணாம்?
இந்த ரேலில ஐடி சரியில்லை சார். ஏன்னா நான் எடுத்துட்டு வந்த டேட்டாலேயே சார் எனக்கு ஒரு சில டவுட் இருக்கு.
ஆ
அதாவது என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி நம்பர்ஸ்ல தான் நம்ம எப்பவுமே மார்க்கெட் பேசுவோம். ஏன்னா நம்பர் பொய் சொல்லாத.
ம் இப்போ நான் மார்க்கெட்டும் போய் சொல்லலையே.
நீங்களும் அடிக்கடி மார்க்கெட் பொய் சொல்லல.
ம் ம்
ஆனா டேட்டாவே இப்போ மார்க்கெட்ல எப்படி இருக்குன்னா சார், இது வந்தா இது வரலாம், இது வரலாம், அது வரலாம்னா அப்போ
நான் என்ன சொல் அப்படிலாம் ஒன்று நான் கண்ணடி அடிக்கிறேன். நம்ம வந்து இந்த குரோத்தை பற்றியே நம்பலை.
இது ஓகே சார். ஃபண்டமெண்டல் தான், டாலர் தான், simple dollar.
டாலர் தான். என்னது dollar century, IT super, ரைட்டா?
Yes sir.
இப்போ அவன் ஏன் இப்படி வளர்றான்னு சொல்கிறேன்.
ம்
சாஃப்ட் லேண்டிங்கா ஹார்ட் லேண்டிங்கான்னு தெரில.
ம்
சாஃப்ட் லேண்டிங்னா ரிசெஷன் வராமல் அமெரிக்கா தப்பிச்சிருச்சு.
ம்
ஹார்ட் லேண்டிங்னா அமெரிக்காவில் ரிசெஷன்.
ம்
அமெரிக்காவில் ரிசெஷன்னா ஐடி ஸ்பெண்டிங் கட். ருப்பியும் தொப்பு, ஐடியும் தொப்பு.
ம்
ஆனால் சாஃப்ட் லேண்டிங் ஆயிடுச்சுன்னு வையி, no IT spending cut.
ம் Correct.
So company doing strong. ஆனால் நான் இப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன், க்ரோத் என்ன ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது.
ம்
அண்ணன் செஞ்சுரி என்னது?
அண்ணன் செஞ்சுரி சார்.
ஸோ ஒன்றும் பண்ணாட்டாலும் க்ரோத்தே இல்லைன்னாலும் ரெவன்யூ ஏறும் 15%. ஏறுமா ஏறாத?
கண்டிப்பா வரும் சார்.
இப்போ ஒரு டாலருக்கு 83 ரூபா வாங்கின்னு இருக்கிறான்.
ஆமா, நான் அதான் சார்.
அதே டாலரை அவனுக்கு கொடுக்குறான், 100 ரூபா ஆச்சு. இங்கேயும் சம்பளத்தை குறைச்சிருவான். புரியுதா இல்லையா?
புரியுது சார்.
இதை எப்படி சொல்கிறான்னா, நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ஏறின மாதிரி இந்த டாப் 500 கம்பெனிஸ் இந்தியாவில் இருக்குல்ல, அவன் சம்பளத்தை இப்படி ஏற்றி இருக்கிறான்.
ம் ஆமா சார். ம் மேலே போகுது.
அதாவது விலைவாசி 8% ஏறும், அப்படியே அப்படியே வச்சிருக்கிறான்.
இது வந்து அப்படியே கிளீனா ம்
அப்போனா உன் சம்பளம் வந்து என்ன, 100 ரூபா ஒரு பொருள் வாங்கிட்டு இருந்த, உனக்கு 110 ரூபா சம்பளம் இருந்தது, 10 ரூபா உன் கையில் இருந்தது.
110 ரூபா இருந்தது.
இப்போ என்ன சொல்கிறான், விலைவாசி 108 ரூபா, 112 ரூபா தரேங்கிறான்.
நான் ஆனா அதே 110 ரூபா தானே.
உன் கையில் 4 ரூபா இருக்கும். புரியுதா?
ஆமா சார்.
சம் கேஸில் நம்ம கடன் வாங்கிட்டோன்னு வை, அது 4 ரூபா கூட இருக்காது.
ஆமா, மைனஸ்ல போவோம்.
ஆனால் தான் இப்போ இந்த கன்சியூமர் லோன், பர்சனல் லோன்லாம் ஏறி இருக்குது. நீ ரொம்ப பேசி இந்த சம்பளத்துக்குலாம் ஒத்து வராதுன்னு என்ன சொல்கிறான், தம்பி நீயே கஷ்டப்படுற, உனக்கு நீ பெரிய திறமைசாலி, உனக்கு பல இடத்துல எந்த யூஸ், நீ போய் மற்ற கம்பெனியெல்லாம் ட்ரை பண்ணிட்டு போயிட்டு வாயேன்.
டாட்டா. என் கம்பெனி சின்ன கம்பெனி, இதை விட உனக்கு பெட்டரா உனக்கு கிடைக்கும். ஆமா, ஒருவேளை திரும்பி வந்தா நான் உன்னை 90 ரூபாயில எடுத்துக்கிறேன் பெருந்தன்மையோட அப்படின்ட்டு.
ஆமாம், பெருந்தன்மையோ 108க்கு பதிலா 90 அப்படி.
சார் 90 அப்படின்னு.
அப்போ என்ன சொல்லுவான் எல்லாரும்?
இதுவே அருமையான சம்பளம் சார், நல்ல வேலைன்னு வாங்க. ஏற்கனவே நான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு வாங்க.
அப்போ என்ன ஆகும், ஐடி கம்பெனியில் ப்ராஃபிட் ஏறும்.
ஆமா சார், கண்டிப்பா ஏறும்.
எப்படியா இருந்தாலும் ஏறும், குரோத் வந்தாலும் ஏறும்.
அது டாலரை பொறுத்து தான் சார் ஐடி.
புரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுக்கிட்டேன் சார். சார் அப்போ
அதனால நிரந்தர சிரஞ்சீவி அது. என்னது அது?
நிரந்தர சிரஞ்சீவி.
புரியுதா?
ஓகே.
வெய் ராஜா எப்போ வேணால் வைக்கலாம்.
ஆமா.
ஒரு 3 வருஷத்துல செஞ்சுரி. அங்கே செஞ்சுரினா 37 60க்கு போயிடும். நடுவில் 22க்கு வந்தால் இன்னும் கொஞ்சம் வாங்கிக்க.
வாங்கிக்க வேண்டியதுதான்.
கடவுளாக பார்த்து சேக்கு ரொம்ப கட்டப்படுறாரு, இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாமே அப்படின்னு கொடுக்குறாரு.
ஆப்பர்ச்சுனிட்டி.
இதே கதை தான் ஃபார்மாகும்.
ஓகே சார், ஃபார்மாவுக்கும் அதே தானே சார்?
அதே டாலர் தானே.
Okay sir. Sir அப்போ இல்லை சார், நீங்கள் டாலர்னு சொல்லும் போது இன்னொன்று முடிச்சிடுறேன் சார். சார் இப்போ நிறைய பேர் அப்ராட்ல இருக்கிறவங்க திரம்ஸாவோ பவுன்ஸாவோ அப்படி அப்படியே வச்சிருக்காங்க. சின்ஸ் இந்தியா அதுதான் சார்.
அவங்களுக்கு நான் இன்னொரு ஐடியா வச்சுருக்கிறேன்.
இப்போ
அவன் வந்து சேர்க்க கேட்டான்னு வை, இந்தியன் ஸ்டாக்கே வேணாம்.
அதான் சார், அதுல எனக்கு ஒரு சின்ன டவுட் சார். அதுல வந்து நான் இப்போ லாஸ்ட் ஒரு 8 மாசமா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ம் ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா அகைன் அங்க ரொம்ப கன்சர்வேட்டிவா போயிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம Jerome Powell மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்காரு. இப்போ திடீர்னு நாங்க ஸ்டேபிளா இருக்கோம்ட்டாரு. அண்ட் அடுத்து ஃபினான்ஷியல் டிசம்பருக்குள்ள ஆமா சார் நல்லா ஏறிடுச்சு.
குப்புன்னு ஏறிடுச்சு உன் போர்ட்ஃபோலியோ. ம் ம் $100 போட்டது $125 ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா $125 ஆயிடுச்சு சார். 27 ஒரு வருஷமா இல்லை சார், 10 மாசம் 27% ஏறி இருக்கு.
ஒரே வருஷத்து 10 மாசத்துல முடிச்சிட்டியா? இப்போ எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, சேக்கு ஜோபில் நிறைய ஐடியா வச்சிருக்கிறான், அமெரிக்கன் ஸ்டாக்கெல்லாம் வச்சிருக்கிறான்.
3 ரேட் கட்டு
நீங்கள் சேக்க பேசுனீங்கன்னா அமெரிக்கன் ஸ்டாக் ஐடியாலாம் கொடுப்பான்.
அப்படி அள்ளி அள்ளி போடுவாரு சார். சார் இப்போ அங்கேயாச்சும் நான் அக்ரெசிவா போலாமா, இல்ல அகைன் இந்தியால இருக்கிற மாதிரி காஃபி can தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றீங்களா சார்?
எந்த எப்போதுமே காஃபிக்கே நாங்கள் வேல்யூவேஷனும் கம்மி எங்கள் அமெரிக்காவில்.
அமெரிக்கால.
கட்டப்பட்டு இங்கே மாருதி வாங்குறதுக்கு பதிலாக நீ மாருதி பற்றி பேசலாம்னு நினைப்பேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவன் பெல்ட்டி அடிச்சு எலக்ட்ரிக் காரு வரேங்கிறான்.
Okay sir.
அவனோட ஓனர் சுசுக்கி. சுசுக்கியில் பெரிய கை போட்டிருக்கிறவன் டொயோட்டா. ஸோ டொயோட்டா இங்கே இனோவா விற்றாலும் உனக்கு காசு, மாருதி விற்றாலும் காசு.
வித்தாலும் காசு.
அங்கே அந்த கம்பெனி ரொம்ப சீப்பாக இருக்குது. எதுக்கு இங்கே டொயோட்டாவை அங்கே இங்கே போய் நீ வந்து மாருதியை 10,000 ரூபா கொடுத்து வாங்கிறதுக்கு பதிலாக அதே வந்து 10,000 ரூபாய்க்கு 3 ஷேர் டொயோட்டா கிடைக்கும்.
அங்க வாங்கிக்க வேண்டியதான் சார். அங்கேயே வாங்கிக்கிறேன் சார்.
இதுக்கும் இந்த ஷேரும் உண்டு, ஷேரும் உண்டு.
அந்த ஷேர் Dual benefit sir.
Dual benefit. Maruti வாங்குறியா இல்லை டொயோட்டா வாங்குறியா?
இல்லை, நான் அங்கேயே வாங்கிக்கிறேன் சார்.
அங்கேயே வாங்கிக்கிறேன். இந்த யூனிலிவரும் அங்கேயே வாங்கிக்கிறேன். இந்த இந்துஸ்தான் யூனிலிவர்லாம்
அது நான் போன வாரமே சொன்னேன் சார். நான் நம்ம சொன்னோம் போன வாரமே சொன்னோம்
நீ தான்டா சொன்ன. அதான் சேக்கியா சொல்லிட்டான். அவனோட ஸ்பெஷல் கிளைண்ட்ஸுக்கு சேக்கு யூனிலிவரை பற்றி முன்னாடியே சொல்லிட்டான். ஆனால் அந்த ஸ்பெஷல் கிளைண்ட் லிஸ்ட்லாம் இருக்கீங்களா இல்லையான்னு பார்த்துக்க.
சார். சார் இது லாபம் சார். இப்போ நீங்கள் யூஎஸ்ன்னு சொன்னோன்னே இன்னொன்று ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா sir, Doctor Reddy become the first Indian pharma company debut on Dow Jones sir.
ம். ஆமாம்.
So அது ஒரு நல்ல விஷயம். இப்போ இதுக்கப்புறம் டாக்டர் ரெட்டி எங்கே வாங்கணுமா?
அந்த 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 டாக்டர் ரெட்டியில் ஒரு நியூஸ் வந்தது பார்த்தியா? ஒரு ஆளை கிளப்பி விட்டான், கடையை மூட்டுவான், அமெரிக்கா நோட்டீஸ் விட்ருக்காரான்னு. ஒரே நாளில் 5500லேருந்து 5400 ரூபாய்க்கு வந்தது.
ம் ம் ம்
ஹாக்கி எடுத்துட்டு நான் ஓடினேன், வாங்கி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். 2 நாள்ல இல்லை எல்லாம் சரியாக போயிடுச்சுன்னு திரும்பி 5600 ரூபாய்க்கு போயிடுச்சு.
ம்
ஒரு ஷேருக்கு 200 ரூபா கொடுத்தான்.
நல்ல பெனிஃபிட் சார். நான் இதுக்கப்புறம் டாலர் சார், நான் ஐஎன்ஆர்ல வாங்குறதா இல்லை, நான் ஒரு டாலர்ஸ் வாங்கினேன் சார்.
ம் ம்.
அப்போ ஓவரால் சார் நான் ஒரு 3 கார்டு எடுத்துட்டு வந்தேன் இந்த ரேலி.
Pharma okay, pharma okay, IT okay, US stock okay.
pharma ஓகேவா sir? ம் ம் ID வேணாம் நீங்க சார்.
IT ஓடும்பா. நான் தான் என்ன ஐடி சிரஞ்சீவிப்பா.
அதாவது நிரந்தர ஐயோ சிரஞ்சீவி
அவர் எப்போதும் இருப்பார். சிரஞ்சீவின்னா அவருக்கு வேற இதே கிடையாது.
சிரஞ்சீவி.
அவர் ரிஜெக்டே லிஸ்ட்லேயே இருக்க மாட்டார்.
இல்ல சார், எஃப்ஐஎஸ்மே இப்போ இந்தியன் மார்க்கெட்ல என்ன ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா, இந்த மார்க்கெட்ல நாங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். ஆனா நாங்க எல்லா செக்டாரும் போறது இல்ல, 3 செக்டார் தான். அதுல மெயின் IT sector, ரெண்டாவது ஃபார்மா, அண்ட் மூணாவது கொஞ்சம் பேங்க் சார்.
ம்.
அப்படியே கெய்னர் லூசர் லிஸ்ட் வந்துடுறேன். கெய்னர் லிஸ்ட்ல நம்ம எதுவுமே பார்க்க தேவையில்லை சார். ஏன்னா கெய்னர் லிஸ்ட்ல இருக்கிறது எல்லாமே IT company. நீங்களே சொல்லிட்டீங்க ஐடி ஏன் ஏறிடுச்சுன்னு. இருக்கிற நிஃப்டி 50ல டாப் 5ல 4 வந்து கெய்னர் ஐடி தான்.
சரி, லூசருக்கு வா.
லூசருக்கு BPCL, Maruti Suzuki, Doctor Reddy, Nestle and Cipla sir.
Cipla வந்து ஓவர் வேல்யூடு ரைட்டா? அவன் விற்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ மெதுவாக இறங்கும். 1000 ரூபாய்க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணலாம். ரெட்டி நான் சொன்னது அந்த இது ரொம்ப கம்மியாக குறைஞ்சிருக்கு ரேடுனால.
ஆமாம் சார்.
மூணாவது பிபிசிஎல் ஆயில் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷனு. நாலாவது என்ன?
Nestle sir.
Nestle வந்து எப்போதுமே நம்ம ஃபாரின் ஸ்டாக் எப்போதுமே ஓவர் வேல்யூடு தான் இங்கே.
சார் அடுத்து ஒரு ஜென்ரலாக ஒரு 4-5 ஸ்டாக்கை பற்றின நியூஸ் சார்.
ம்.
ஒன்று வந்து ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா master card and LIC cards, அதாவது என்ன இவங்க 2 பேர் சேர்ந்து கொலாப் பண்ணி பண்ணுறாங்க.
ஆனால் ஆமாம், எல்ஐசிக்காரன்லாம் பாலிசி வச்சவங்களாம் அவன் கார்டு கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டான்.
ஆமாம், ரெடி பண்ணுறாங்க. அண்ட் எல்ஐசி ப்ரீமியம் எல்லாம் நீங்கள் கார்டு மூலியமாக பண்ணீங்கன்னா ரிவார்டு பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
Very good. அப்புறம் மஹிந்திரா மஹிந்திரா ரொம்ப கடன் உள்ள கம்பெனி, மேலேயும் போகாது கீழேயும் இறங்காது.
வெரி குட்டா சார். ஆமாம் சார்.
அப்புறம்
இல்லை சார், ஏன்னா மஹிந்திரா மஹிந்திரா ஏன் போட்டேன் அப்படின்னா, போகிற வாரம் ஃபுல்லாகவே எந்த நியூஸை பார்த்தீங்கன்னாலும் இவி இவி இவி. ஸோ அது ஈவன் டாடா ஏஸ் கூட இவி எடுத்துகிட்டு வராங்க சார். டாடா ஏஸ் மாடலில் வந்துருச்சு.
வந்துருச்சு.
அதுதான் இவி ஈவின்றாங்க.
மஹிந்திரா என்ன சொல்லியிருக்கான், 2025 நான் ட்ரக்கு எலக்ட்ரிக் ட்ரக் கொண்டு வரேன்னு.
அதே எலக்ட்ரிக் ட்ரக்கு. ஆமாம் சார். ம்
எல்லாருமே எலக்ட்ரிக் ஸ்விட்ச் வரும்.
ம்
இது அசோக் லேலண்டோட கம்பெனி பேர் ஸ்விட்ச் மொபிலிட்டி.
ம் ம் ஓகே.
டாட்டா வரும், இவனும் வருவான்.
அதே மாதிரி sir Tech Mahindra sir.
Tech Mahindra என்ன இதுனா, 60% ப்ராஃபிட் அடி வாங்கிடுச்சு போன வாட்டியே.
கன்சாலிடேட் ஆகிட்டு திரும்ப மேலே வருது சார்.
கொஞ்சம் இதுக்கு மீனுக்கு வரும். அதனால பிபிஐ ரேஷியோ சரியாக போயிடும்.
ஆமாம் சார்.
35ங்கிறது 25.
ஆமாம், ஏன்னா நடுவில் எனக்கு ஞாபகம் இருக்குது சார், நீங்கள் வந்து இன்ஃபியை தான் எப்பவும் ப்ரியாரிட்டியில் சொல்லுவீங்க. ஏன்னா டிசிஎஸ் எனிவே ஓவர் வேல்யூவேஷன் பேச மாட்டீங்க.
நான் சொல்லி 10-15% ஏறிடுச்சுல.
ஆமாம், நல்லா ஏறிடுச்சு. டாலர்னால டெக்கு ஃபுல்லாகவே இருக்குன்ட்டீங்க இன்னைக்கு.
டெக்கு வெயிட் பண்ணு, 3 இயர்ஸ் ஜாலியாக இருந்தீங்கன்னா இருக்கும். டாடா மோட்டார்ஸ் சீப்பாக இருக்குது.
ஆமாம் சார், டாடா மோட்டார் கொஞ்சம் இறங்கி இருந்துச்சு.
அதான்.
அண்ட் ரீசெண்டாக ஒரு வீடியோவில் நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஷன்னா சார், ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் திடீர்னு டாடா மோட்டார் டிவிஆர் வேணான்னு சொல்லிட்ட மாதிரி நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் சொன்னது டாடா மோட்டாரோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ஏறி இருக்கு, ஸோ நான் இங்கே கன்சிடர் பண்ண மாட்டேன்.
இல்லை டாட்டா
டிவிஆர் என்றைக்குமே சார் நோன்னு சொன்னது கிடையாது சார். அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெடரல் பேங்க் பற்றி பெருசாக பேசலை. ஃபெடரல் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க என்னன்னா இந்த டெக்னாலஜி கம்பெனிஸோட எங்களோட காம்பீட் பண்ண முடியாது, அதுக்கு பதிலாக நான் இவங்களோட கொலாப் போட்டுக்கிறேன், ஸோ that என்னோட கஸ்டமரையும் ஈஸியாக ரீச் பண்ண முடியும் அப்படின்றாங்க.
அப்பா விலை ஏறிடுச்சுல. பாஸ், நம்ம முதல்ல வாங்கினது 85, அப்புறம் 135, 150க்கு மேலே போயிடுச்சு.
ஆமாம் சார்.
Wait it.
Okay, இந்த லெவலில் என்டர் ஆக வேணாம்.
ஆமாம்,
And last sir, Zydus life science.
Consider பண்ணுங்கள் Zydus, Natco and doctor Reddy.
சரி சார், இந்த வாரம் இது மட்டும் தான் சார்.
ஓகே, இந்த வீடியோ சேக் ஒரே குசியில் இருப்பார், அடுத்த வாரம் குசியில் இருப்பார்னு நினைக்கிறோம்.
திரும்ப நெக்ஸ்ட் வீக் சார்.
அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஐ எல்லாம் லீவுக்கு போயிடுவான், பெருசாக அடிக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. ஸோ ஜான்வரி வரைக்கும் ஹாப்பியாக இருப்பார் சேக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். சேக்கை ஒன்றும் சந்தேகம் கேளுங்க அமெரிக்கன் ஸ்டாக்கை பற்றி. பெல் ஐக்கானை தட்டுங்க, இல்லாட்டா அடுத்த வாட்டி வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.